இந்தியாவில் நம்மளுக்கு ஆல்டர்னேட் ஃபியூல்டு கார்ஸ் வந்து நிறைய இருக்கு ரேஞ்சிங் ஃப்ரம் பெட்ரோல் டீசல் சிஎன்ஜி எலக்ட்ரிக் இந்த மாதிரி நிறைய வேரியன்ட்ஸ் வந்து இருக்கு அதே பைக்ஸ்ல வந்து பார்க்க போனா நம்மளுக்கு லிமிடான பெட்ரோல் அதுக்கப்புறம் இவி இந்த மாதிரி ரெண்டு வேரியன்ட்ல மட்டும்தான் கிடைக்கும் பட் பஜாஜ் நம்மளுக்கு ஒரு ஸ்டெப் மேல போய் வேர்ல்ஸ் ஃபர்ஸ்ட் சிஎன்ஜி பைக் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க ஃப்ரைடே பிஃப்த் ஜூலை நிதின் கட்கரி இந்த பைக் வந்து லான்ச் பண்ணியிருந்தாரு பஜாஜ் ஃப்ரீடம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இந்த பைக் பத்தி தான் கம்ப்ளீட்டா இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போறோம் சோ நான் தான் கிரிஷ் நான் நம்ம ஆட்டோமோட்டிவ் ஆட்டோமோட்டி அதுக்கப்புறம் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருப்பேன் கண்டென்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டி விட்டுக்கோங்க நம்ம இந்தியன் கம்யூட்டர்ஸ் பைக்கை வாங்கும் போது முக்கியமாக கன்சிடர் பண்ணுற ஒரு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் பழைய பஜாஜ் சிடி பஜாஜ் பிளாட்டினா மாதிரி கரண்ட் ஜென்ரேஷன் டெக்கோட கரண்ட் ஜென்ரேஷன் டெக்னாலஜி அதெல்லாமே பயன்படுத்தி ஒரு சூப்பரான பைக்கை பஜாஜ் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க பஜாஜ் ஃப்ரீடம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இம்பார்டன்ட் கான்ஃபிகரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் அண்ட் சிஎன்ஜி ரெண்டு ஆப்ஷன்லுமே இந்த பைக்கு உங்களுக்கு வந்து கிடைக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா டூ கேஜி சிஎன்ஜி டேங்க் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க அதுக்கப்புறம் டூ லிட்டர் பெட்ரோல் டேங்க் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க சிஎன்ஜியோட மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஆர் டூ கிலோமீட்டர் பர் கேஜி நமக்கு வந்து கிடைக்கும் பெட்ரோலோட மைலேஜ் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ லிட்டர் பெட்ரோல் நீங்க வந்து போட்டா ஒன் தேர்ட்டி கிலோமீட்டர் வரைக்கும் வெஹிக்கில் வந்து போகும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நமக்கு சிக்ஸ்டி ஃபைவ் கிலோமீட்டர் பர் லிட்டர் மைலேஜ் நமக்கு வந்து கிடைக்கும் டோட்டலா கம்பைன் ரேஞ்ச் அதாவது சிஎன்ஜி அண்ட் பெட்ரோல் நீங்க வந்து சிஎன்ஜி டேங்க டூ கேஜி ஃபில் பண்ணி வச்சு பெட்ரோல் டேங்க டூ லிட்டர் ஃபில் பண்ணி வச்சோம் இந்த பைக் எவ்வளவு ரேஞ்ச் தரும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட த்ரீ தேர்ட்டி கிலோமீட்டர் ஆஃப் ரேஞ்ச் நமக்கு வந்து தரும் இந்த பைக்கோட டிசைன் டீடெயில் பத்தி பாக்க போனா என்டர் எல்இடி டைல் அண்ட் ஹெட் லாம்ஸ் நமக்கு வந்து யூஸ் பண்ணிருக்காங்க இண்டிகேட்டர் யூனிட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹாலஜின் யூனிட்ல கொடுத்துருக்காங்க ஒரு சின்ன மோனோக்ரோம் எல்சிடி டிஸ்ப்ளே நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க ஃப்ரண்ட்ல இருக்க அந்த ஹேண்டில் பார் எல்லாம்

அவங்க சீட் கடையில் அதாவது நம்மளோட பெட்ரோல் டேங்க் அந்த சீட் கடையில் இன்டகிரேட் ஆகிற மாதிரி அந்த ஃப்ரேம் குள்ளே நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க ஸோ கிராஷ் ஆகும் போது அதுக்கப்புறம் இம்பாக்ட் ஆகும் போது நம்மளுக்கு ஃப்ரேம் உடஞ்சா மட்டுமே தான் சிஎன்ஜி டேங்க்ல வந்து இம்பாக்ட் ஆகும் ஃப்ரேம் உடையிறதுலாம் அவ்வளோ ஈஸி இல்லை ஸோ கண்டிப்பாக ஒரு சேஃபரான பொசிஷன் நம்மளோட சிஎன்ஜி டேங்க் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க இந்த பைக்கோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நைன் பாயிண்ட் ஃபோர் பிஎஸ் ஆஃப் பவர் அதுக்கப்புறம் நைன் பாயிண்ட் செவன் நியூட்டர் மீட்டர் ஆஃப் டார்க் நமக்கு வந்து கிடைக்கும் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி கான்ஃபிகரேஷனில் நமக்கு இந்த பைக் வந்து கொடுத்துருப்பாங்க மெயின்டெனன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி அப்படின்ட்டு வந்து சொல்லலாம் நம்மளுக்கு கிடைக்கிற கன்சோல்ஸ் பற்றி பார்க்க போனால் நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி எல்இடி ஹெட்லாம்ஸ் நமக்கு வந்து கிடைச்சிடும் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி நமக்கு கிடைச்சிடும் டாப் மாடல்ஸ்ல நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கார்ஸ்ல பார்க்குற மாதிரி அதாவது சிஎன்ஜி கார்ஸ்ல பாக்குற மாதிரி பெட்ரோல் அண்ட் சிஎன்ஜி சுவிச் பண்ணிக்கிறதுக்கான பட்டன்ஸ் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க சோ உங்களுக்கு எந்த ஃபியூல் வேணுமோ அந்த ஃபியூல சூஸ் பண்ணி நீங்க வெஹிக்கிள் வந்து டிரைவ் பண்ணிக்கலாம் இந்த பைக் பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் நினைக்கிறேன் இந்த பைக்கோட கம்ப்யூட்டர்ஸ் பத்தி பாக்க போனா நம்மளுக்கு இப்ப டிவிஎஸ் ரைடர் ஒன் டுவெண்டி ஃபைவ் அதுக்கப்புறம் மத்த எல்லா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி பைக்ஸுமே இந்த பைக் காம்பியூட்டரா இருக்கும் இந்த பைக்கோட வேரியன்ட் அண்ட் பிரைஸ் பத்தி பாக்க போனா நம்மளுக்கு மூணு வேரியன்ஸ் வந்து கொடுக்குறாங்க ஃபர்ஸ்ட் வேரியன்ட் வந்து பாத்தீங்கன்னா ட்ரம் அதுக்கப்புறம் ட்ரம் அண்ட் எல்இடி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கண்ட் எல்இடி இந்த மாதிரி மூணு வேரியன்ஸ் நமக்கு வந்து வேரியன்ட் வந்து பாத்தீங்கன்னா அதாவது ட்ரம் வேரியன்ட்